Hi, welcome to channel Shriv. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட வெயிட்டை வந்து லாஸ் பண்றதுக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைட் ட்ரிங்க் வந்து குடிச்சேன். இது வந்து ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க். எஃபெக்டிவா வந்து பார்த்தீங்கன்னா உங்க வெயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். நான் நியர்லி சிக்ஸ்டீன் கேஜிஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிங்க் குடிச்சே நான் வந்து லாஸ் பண்ணேன். அண்ட் அடிஷனல் டயட்டும் இருந்தேன். பட் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருந்துச்சு. Because நிறைய பேருக்கு டயட் இருந்தாலும் எக்ஸசைஸ் பண்ணாலுமே உடம்பு வந்து குறையாது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ்லாம் நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த ட்ரிங்க் செம்மையா வந்து எனக்கு ஒர்க் பண்ணுச்சு. ஸோ இந்த ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்றது, எப்போ குடிக்கிறது, அதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோல வந்து கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வந்து பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூ வந்து பார்த்துடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா Mamaearthலேருந்து vitamin C moisturising lotion soap. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீ இன்க்ரீடியன்ஸாக விட்டமின் சி அண்ட் ஹனி வந்து இருக்குது. இது வந்து ஒரு made safe product and dermatological tested and உங்கள் ஸ்கின்னை வந்து ட்ரை பண்ணவே பண்ணாது. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா இலுமினேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பர்டிகுலர் சோப். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும், ஹனி வந்து நல்லா நரிஷ் பண்ணும், டீப்பாக கிளென்ஸ் பண்ணும் அண்ட் நல்ல இன்டென்ஸ் மாய்ஸ்சரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்னை வந்து பண்ணும். ஜஸ்ட் உங்களோட ஸ்கின்னை வெட் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணி சின்னதாக மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். செம்ம ஃப்ராக்ரன்ஸும் வந்து இதில் இருக்குது. நீங்கள் தொடச்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் நல்ல டீப்பாக க்ளீனாக இருக்கும் அண்ட் நல்லா வந்து மாய்ஸ்சரையும் வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியிருக்கும். செம்ம பிரைட்டாக இருக்கும் உங்களோட ஸ்கின் இன்ஸ்டன்ட்டாகவே இந்த சோப் யூஸ் பண்ணதுக்கப்புறம்.
Mamaearth products எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா free from harmful chemicals and natural கூட. நான் இந்த வீடியோல காமிச்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Mamaearth app, Mamaearth website, Amazon, Flipkart, Nykaa, Purplle இங்கெல்லாம் வந்து அவைலபிளா இருக்கு. அடிஷனலா என்னோட coupon code shriv twenty twenty four வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். ஸோ நீங்க Mamaearthல பண்ற ஒவ்வொரு ஆர்டரும் ஒரு மரம் நடுறதுக்கு வந்து லிங்க் பண்ணப்படும். ஸோ அதோட ஜியோ லொகேஷன், ஸ்பீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ Mamaearth வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன் பிராண்ட் அண்ட் பிளாஸ்டிக் பாசிட்டிவும் கூட. ஸோ Mamaearth வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கு, என்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, நீங்க ஏர்லியா வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால வந்து சொல்றேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா Mamaearth products எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க நியர்பை ஆஃப்லைன் ஷாப்ஸ்லேயே வந்து அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா செக் பண்ணி பாத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் டூ கிளாஸஸ் வாட்டர் வந்து ஊற்றிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டீஸ்பூன் கொரியாண்டர் சீட்ஸ், அதாவது மல்லி வந்து போட்டுக்கோங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா டூ டீஸ்பூன்ஸ் வரைக்கும் கியூமின் சீட்ஸ், அதாவது சீரகம் வந்து ஆட் பண்ணிட்டு ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் அப்படியே வந்து பாயில் பண்ண விடுங்க. டூ கிளாஸஸ் ஊற்றுனது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிளாஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா வந்து கம்மியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் டெய்லி நைட் டைம் வந்து குடிங்க, ரொம்பவே நல்லது. உங்களுக்கு நல்லாவே வந்து வெயிட் லாஸ் ஆகும். ஆஃப்டர் மீல், அதாவது ஆஃப்டர் டின்னர் நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் தூங்க போயிடலாம்.
நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிங்க் வந்து குடிங்க. கண்டிப்பாக வந்து வித்தின் மந்த்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். Because எனக்கு அப்படி தான் வந்து தெரிஞ்சு. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இவ்வளோ நிறைய வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ கிளம்புறேன். பாய்.